Mahanadhi serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மகாநதி சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மறுபடியும் அட்வொகேட் வராங்க. அதை பார்த்ததுமே காவேரிக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. என்னங்க மறுபடியும் அட்வொகேட் வந்திருக்காங்க, என்ன நடக்குதுங்க அப்படின்றாங்க. அதுவா காவேரி, போன டைம் வந்து சைன் வாங்கிட்டு போனாங்க இல்லையா, அப்போ ஏதோ ஒரு சைன் வாங்க மறந்துட்டு இருக்காங்க போல, அதனால மறுபடியும் சைன் வாங்க வந்திருக்காங்கன்றாங்க. அப்படி சரி ஓகேங்கன்றாங்க. நீங்கள் எதில் கேட்குறீங்களோ எல்லாத்துலேயும் சைன் போட்டு தரேன், நான் தயாராக தான் இருக்குன்றாங்க காவேரி. நீ என்ன சொல்ல வரன்றதை புரிஞ்சுக்காதே, நீ அவசரப்படுற. நான் என்னங்க அவசரப்படுறேன், நான் தெளிவாக இருக்கேங்க, எனக்கு புரியாதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. சைன் தானே போட்டு தரேன்ட்டு அட்வொகேட் கேட்குற எல்லா இடத்துலையுமே சைன் போட்டு கொடுத்துறாங்க. அப்புறம் காவேரி அங்கேருந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறமா சார் மேடம் கிட்ட அதெல்லாம் நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ண வேண்டான்றாங்க. அப்படிதான் நான் வந்து அவளுக்காக தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன், கண்டிப்பாக வந்து அவள் பெருமைப்படுற மாதிரி நான் நடந்து பண்ணுறாங்க. ஓகே சார், ஆனால் ஒய்ஃப்காக இவ்வளோ பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உண்மையாகவே உங்களை நினச்சா ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம் தான் சார்ன்றாங்க. சரி ஓகே thanks அப்படின்றாங்க. காவேரி நீ கஷ்டப்படுறேன்னு தெரியுது, ஆனால் சீக்கிரமாகவே நீ சந்தோஷமாக இருக்க போகிற, அதுக்காக தான் நான் இவ்வளோ பண்ணுறேன் அப்படின்ட்டு விஜய் நினைக்கிறாங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.